வணக்கம். அ குளிர்காலம் வந்துட்டு உடம்ப குளிர்ச்சி படுத்தினாலும் கூட சருமத்தை வந்துட்டு ரொம்ப ட்ரை ஆக்கிடும். பொதுவாக ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு குளிர்காலம் வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா சரும வெடிப்பு, உதடுகள் வெடிக்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு நிறையா ஒரு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி அந்த உதடு வெடிப்புகள் கூட வந்து பார்த்திங்கன்னா வலி உண்டாக்குற அளவுக்கு கூட போயிடும். ஸோ நம்ம உடம்புல வந்துட்டு ஈரப்பதத்தை தக்க வச்சாதான் சருமம் வந்துட்டு வறட்சிக்குள்ளாகிறத தவிர்க்க முடியும். அதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா சரும வறட்சியை போக்குறதுல எண்ணெயோட பங்களிப்பு ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக ஒரு கொஞ்சமாக எண்ணெய் வந்துட்டு ஸ்கின்ல அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குளிக்கிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம குளித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு இந்த சரும வெடிப்பு, இல்லைன்னா உலர்ந்த சருமம் அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு இதாகாது. அவங்களோட உடம்புல இருக்க ஈரப்பதத்தை வந்து சீராக வைக்க முடியும். குளிர்காலத்தில் பொதுவாக குளிர்ந்த நீரில் குளிக்கிறதையும் தவிர்க்கணும். அதே சமயம் ரொம்ப சூடான நீரும் நம்ம வந்துட்டு குளிக்க குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா சூடான நீர் வந்துட்டு சரும வறட்சியை வந்து அதிகப்படுத்துறதுக்கு தான் இதாக அதிகப்படுத்த தான் செய்யும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஜில்லுன்னு இல்லாமல் ரொம்ப சூடாகவும் இல்லாமல் மிதமான சூட்டில் இருக்கிற நீரை தான் வந்துட்டு குளியலுக்கு பயன்படுத்தணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குளிர்காலத்தில் பொதுவாகவே நம்மளுக்கு தாகம் வந்து ரொம்ப எடுக்காது. அதனால நம்ம வந்து குடிநீர் குடிக்கிற அளவு வந்துட்டு குறைச்சிருவோம். ஆனால் அது வந்துட்டு தவறான பழக்கம். ஏன்னா நம்ம வந்துட்டு உடம்புல ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு வழக்கமாக குடிக்கிற தண்ணீரை வந்து குடிக்கணும். இன்கேஸ் நம்மளுக்கு வந்து ஜில்லுன்னு இருக்கிற தண்ணி குடிக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு அப்படின்னா தண்ணி வந்துட்டு மிதமான சூட்டில் குடித்து பழகிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குளிர்காலத்தில் முடிஞ்ச அளவுக்கு கை கால்களுக்கு வந்துட்டு ஆலிவ் எண்ணெயோ இல்லைனா ஏதாவது மாய்ஸ்சரைசரோ பயன்படுத்தணும். அப்போ வந்துட்டு சரும வறட்சியை தவிர்த்து தடுத்து ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கும். அதே மாதிரி ரொம்ப எண்ணெய் பசை இருக்கிற மாய்ஸ்சரைசர் பயன்படுத்தக்கூடாது. க்ரீம் அல்லது ஜெல் மாதிரி இருக்கிற மாய்ஸ்சரைசர் வந்துட்டு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். குளிர்காலத்தில் வந்துட்டு சருமத்தில் இருக்கிற இறந்த செல்கள் கண்டிப்பாக வெளியேற்றப்படணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சருமம் வந்துட்டு தன்னோட மென்மைத்தன்மையை இழந்து வறட்சியோட பிடியில் போய்க்கும். ஸோ அதனால் வந்துட்டு அப்பப்போ ஸ்க்ரப் செய்யணும். ஸ்க்ரப் செய்யும்போது இறந்த செல்கள் வந்துட்டு நீங்கி சருமம் வந்துட்டு பொலிவு பெறும். அதே மாதிரி குளிர்காலத்தில் வந்து சருமத்தில் ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா மசாஜ் செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். அதாவது வாரத்துக்கு ஒரு முறையாவது நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லைனா குளிக்கிறதுக்கு முன்னாடியோ ஆலிவ் எண்ணெய் இல்லைனா தேங்காய் எண்ணெய் வச்சு நம்ம வந்துட்டு மசாஜ் பண்ணுறது சருமத்துக்கு ரொம்ப நல்லது. தேக ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப இது வந்துட்டு பலம் சேர்க்கும், உடம்போட ரத்த ஓட்டத்தையும் அதிகரிக்கும். அதே மாதிரி குளிர்காலத்தில் வந்துட்டு சாப்பிட்ற உணவு விஷயத்துலையும் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். அதாவது ஸ்டார்ச் அப்புறம் வந்துட்டு சர்க்கரை நிறைஞ்ச உணவுகளை வந்து தவிர்க்கணும். ஏன்னா அவை வந்து வயிற்று உப்பு சத்தையும் முகப்பருக்களையும் உண்டாக்கிடும். ஸோ நம்ம வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு மீன் மாதிரியான ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த உணவுகளை சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
இது எல்லாமே பார்த்திங்கன்னா ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கண்டிப்பாக அவங்க கட்டாயம் இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா குளிர்காலத்தில் வந்து ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்கள விட ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி பாதிப்புகள் அதிகம். ஸோ இதை வந்துட்டு ஜஸ்ட்டு டைம் இருக்கும்போது நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சரும வெடிப்பு, உதரில் வெடிப்பு வர்றது, வலி ஏற்படுறது, இது எல்லாத்தையுமே நம்ம தவிர்த்துக்கலாம். Thank you.